இதுக்கு வைக்கிறதெல்லாம் புறா சாப்பிட வருதோ?
ஆமாம், கீழே கொட்டுச்சுன்னா எல்லாம் பூரா சாப்பிட வருது.
ம்.
பூராக்கும் சாப்பிடுது.
அது நம்ம மாடிக்கு வரும்போது நிறைய புறாவா நின்றுச்சு.
ஆமாம், இங்கே இருக்கும். க்ளீன் சண்டே சண்டே மட்டும் தான் க்ளீன் பண்ணுவோம். பாக்கி நாளெல்லாம் கீழே கொட்டிட்டு தான் இருக்கும்.
ம்.
அவன் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. குட்டி இருக்குது அதில் ரெண்டு.
குட்டி இருக்கா?
ம் அந்த லாஸ்ட் பாண்டில் மட்டும் குட்டி இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Day two Chennai vlog தான் பார்க்க போகிறோம். டே ஒன்ல சென்னைக்கு போகிறதுக்காக நாங்கள் ரெடியானது, train journey எல்லாமே பார்த்தோம். டே டூ சென்னைக்கு போனதும் எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னு பார்க்கலாம்.
காக்காவை பிடிச்சி கூண்டில் போட்டு வைங்க.
காக்காவை பிடிச்சி வந்தா அது ஓடி போயிடும்.
அது ஓடி போயிருதோ? ம்.
அது உட்காந்து ஆடிட்டு போயிடுது.
ஆமாம், ஆயிருந்துச்சுட்டா? ஐயோ,
போட்டோ டாக்டருக்கு அனுப்பிடலாம்.
டாக்டருக்கு அனுப்பிடுவோமா?
ம்
அனுப்பி என்ன சொல்லணும்?
அனுப்பி அந்த புறாவை பிடிக்க சொல்லிட்டான்.
டாக்டரை பிடிப்பாங்க.
ம் டாக்டர் அதை வச்சு அடிக்க அடி அடி அடிப்பாங்க.
ஆ, டாக்டர் ஊசி தானே போடுவாங்க.
இல்ல அடி அடி அடிப்பாங்க.
ஆ.
நாங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு பெரிய புறா கீழே வந்து செத்துட்டு குட்டி பாய்க்கு தான் செத்து வச்சுட்டு குட்டி திண்டமை.
ம். அச்சச்சோ. ஆ, அப்படியா?
ஆ
சித்திக்கு ரெண்டு குட்டி கண்ணம்மா தரியா?
ஆ ஆ
சித்திக்கு இந்த குட்டி கண்ணம்மா ரெண்டு தரியா?
ஆ
என்ன கலர் தருவ? என்ன கலர் தருவ?
அது இது திறந்தா வெளியே ஓடி போயிடும். என்ன கண்ணமாவும்.
அப்போ எப்படி பிடிக்கிறது? எப்படி சாப்பாடு வச்சாங்க அப்பா? அப்பா எப்படி உள்ள திறந்து தானே சாப்பாடு வச்சாங்க? அது ஓடலையே.
காலையில் கொஞ்ச நேரம் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா குட்டியை தூக்கிட்டு மாடிக்கு வந்துட்டேன். மாடியில் நிறையா குட்டி குட்டி பறவைகள்லாம் வச்சு வளர்க்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வாக் போயிட்டு இருந்தோம். நாங்கள்லாம் வந்ததில் சர்வா குட்டிக்கு ஒரே ஜாலி. அவனோட டாய்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து விளையாட உட்காந்துட்டான். ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் விளையாட வாங்க விளையாட வாங்கன்னு கூப்பிட்டு வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். டாய்ஸ் ஞாபகம் இருக்கா? திருப்பதி போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். அதை வந்துட்டு இன்னும் பத்திரமா வச்சுருக்கான். இவன் பத்திரமா வைக்கல, எங்கள் அக்கா கொஞ்ச நேரம் விளையாண்டதும் எடுத்து மேலே போட்டுருவாங்க. அப்பப்போ எப்பயாவது எடுத்து கொடுப்பாங்க. அதனால பத்திரமா இருக்கு.
ஆமா, அப்ப மாதிரிதான் இப்போ வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அக்காவோட ஸ்பெஷல் சப்பாத்தி பன்னீர் கிரேவி ரெடி பண்ணியிருந்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் பேக்கை அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. சர்வா ஒரே ஆனந்தத்தில் இருந்தான்.
தாத்தா என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
துணியெல்லாம் பிரிச்சு வைப்பீங்கல்ல, எங்க வைக்க?
ஆமா.
இந்த பாத்ரூம் பேச பாத்ரூம்.
ம்.
நீங்க பேஷண்ட் இருக்கல வச்சுறேன்.
ம்
இது எல்லாமே அங்கே சென்னையில் எங்கள் ரிலேட்டிவ் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அட்வான்ஸாக ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம்.
கிஃப்டா?
கிஃப்டா? சர்வ எனக்கு கிஃப்ட்.
சரி, உனக்கு எது வேணும்? அதாவது அம்மடம் கொடுத்து வா.
கிஃப்ட் பாக்ஸ் தூக்கிட்டு
ஒவ்வொன்றா தூக்கிட்டு போல.
எல்லாமே அவனுக்கா?
எல்லாமே அவனுக்கு தான், சர்வா தான்.
விஸ்வாக்கு
ஒவ்வொன்றா தூக்கிட்டு போ.
ஆ அல்வா இருக்கு, அல்வா திருநெல்வேலி அல்வா.
நீ ஓபன் பண்ணு.
இந்த இதையும் எங்க அம்மாட்ட கொடுத்துரு.
இது அம்மாட்ட கூட அம்மாட்ட கொடுத்து ஓப்பன் பண்ணுது.
ஆமா, இதுவும் பிஸ்கெட்டு. தேங்காய் நீங்க வச்சிங்க.
இது அம்மாட்ட கொடுத்து ஓப்பன் பண்ண வச்சுட்டு போ.
இங்க ஓபன் பண்ணுங்க. அம்மா கத்தரி.
மக்ரூன் வந்து எப்போவுமே இந்த மாதிரி கிஃப்ட் ரேப் பண்ணி தான் பேக் பண்ணி தருவாங்க பேக்கரியில். அதனால் இவன் இந்த கிஃப்ட் ரேப் பண்ணதும் அது ஏதோ கிஃப்ட்டுன்னு நினச்சிட்டு ரொம்ப ஆசையாக சிசர்லாம் எடுத்து கொடுக்குறான்.
இந்த துணி துவைக்கவே இல்லை. துணியை யூஸ் பண்றது மாதிரி துவைக்கவே இல்லை.
அவனுக்கு மக்ரூனும் ரொம்ப பிடிக்கும்.
இதை வச்சு இது ஓட்டே கட் பண்ணிடலாம். இது என்ன தாத்தா காப்பி பண்ணி காமிங்களே.
எனக்கு தருவியா சர்வா?
ஆ கத்தரி வச்சு கிழிக்கலாம்.
யாரை கிழிக்காம பேப்பர் எடுத்துடலாமான்னு ஒரு ஐடியா பண்ணுது.
என்ன கிஃப்ட்டு?
ஏதோ குட்டி கேக்.
என்ன கிஃப்ட்டு?
கேக்.
கேக்கா?
கேக்கா?
அதில் போட்டு போட்டோம். கணேஷ் பேக்கரியில் மக்ரூன் நல்லா இருக்குமா?
கணேஷா நம்ம கூட ஒன்று.
அப்படியா?
இந்த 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 இந்த
உள்ள விட்டாங்க.
தாத்தா இது என்ன?
அதுதான் அது இது அந்த எடு.
தூக்கி போட்டாச்சு. என்னது இது?
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இதுக்கு பேர் என்னது?
நீ என்ன அப்படை கொடுத்துட்டு போ.
மிச்சர், மஸ்கோத் அல்வா, மக்ரூன், அப்புறமா எள்ளு தேங்காய் பிஸ்கட்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே எங்களோட ஃபேவரட். அது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பேக் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறமா அக்காவுக்கு கொஞ்சம் மசால் பொடியெலாம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதெல்லாமே அம்மா ஊர்லேருந்தே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம்ல, அதெல்லாமே இனிமே தான் வந்து நட்டு வைக்கணும்.
சந்தையில தொட்டி வச்சிருக்கீங்களா?
எல்லாத்தையுமே எடுத்து இப்போ வெளியில் வச்சுட்டோம். இவ்வளோ நேரமாக பேக்குள்ளே தான் இருந்தது. எப்படி வளரப்போதோ தெரியல. இந்த வாட்டர்மெலன் வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டு தோட்டத்தில் மருந்து எதுவும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வாட்டர்மெலன்.
அது அந்த அக்காவுக்கு லைட்டு.
வாங்க.
எப்படி தூக்குறான் பாருங்க.
பழம் டம்ளர் எடுத்தா போதும்.
தூக்கல.
ஆ பரவாயில்லையே.
எப்ப சர்வ தூக்கிட்டான்.
விடல நீ.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டு
ஏ தூக்கிட்டா தூக்கிட்டா.
உரம் போடல, உழவு போடல, சும்மா
கீழே வை, இங்கே அவன் தூக்க சொல்லு.
வெட்டணும்.
கொடுத்தாங்க. எத்தனை லாரி கொடுத்தாங்க.
ஏப்பா ஏப்பா ஏப்பா.
இருக்கா?
ஆ, இதுக்கும் எத்தனை லாரி
ஆ தூக்கிட்டா தூக்கிட்டான்.
ஏ பாகுபலி என்ன ஸ்ட்ராங்கா இருக்க.
மாவீரன்.
வெடிச்சிரும்.
தூக்கு தூக்கு, தோல் மேல வை.
அப்படி கீழே வச்சிரு.
தோல் மேல சூப்பர் ஸ்ட்ராங்
அப்படி மேல வைக்க. ஆ.
வா.
ஆயிட்டானே.
இந்த இந்த விட ஒரு சாக்கு இருக்கு உங்களுக்கு அடைக்கிறது.
ஏ ஆ மாமா அப்படியே கோவம் பாரு. ம்
ஸ்ட்ராங் எங்க இருக்கு உனக்கு?
கை ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆ நல்லா தூக்கு, இப்படி தலைமா தூக்கு. ஆ சுத்தி காமி.
எங்க சர்வா பார்க்க வந்திருக்கோம், எங்க சர்வா பார்க்க வந்திருக்கோம், எங்க சர்வா கொஞ்சம் பார்க்க வந்திருக்கோமே.
ம்.
அந்த தூக்கு.
வத்தல் பொடி, மல்லிப்பொடி.
எம்மா எம்மா இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும்.
வாட்டர்மெலனை வச்சு
ம்.
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
வெயிட் லிஃப்டிங்
போதும்,
என்ன பண்ணலாம்?
கேம்லாம் வச்சு விளையாண்டாச்சு சர்வா.
வெடிச்சிடாம.
சர்வாட்ட வந்து ஏகப்பட்ட டாய்ஸ் புதுசு புதுசாக வச்சுருப்பான். அவனுக்கு ஒரு டாய் கொஞ்ச நேரம் விளையாண்டா போர் அடிச்சிரும். ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தான்.
சரி.
ம். அதுதான் அங்கே ஓடுது. அதான் அங்கே ஒன்று ஓடிட்டு இருக்கு.
ம்.
ரெடி ஆயிட்டா? இது என்னது? வீடா? ஃப்ளைட்டு போகிற சோஃபாவா? ம், திருப்பி வச்சு மாட்டு அழகா.
இது எங்க வாங்கினது? ஆ,
ஞாபகம் இருக்கா? நீ புதிய புதிய ஸ்கூல்ல படிக்கும்போது வாங்கின மெடல்.
மெடல்லாம் வாங்கியிருக்கானே சர்வா.
இது மாமாவோடது தானே?
நீ தங்சம்னு கேட்டா
என்ன
சர்வா சோறு சாப்பிட்றியா?
போச்ச மீன், போச்ச மீன்.
டூ பொரிச்ச மீனா அது?
இது குழந்தை
ம், ஆமா.
இது என்ன
சித்திக்கு சித்திக்கு ஒண்ணுமே வைக்கல, வெறும் சோறு மட்டும்தான் இருக்கு.
செருப்பு மீன்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பா அது?
அது முள்ளுதான் இருக்கும்.
முள்ளுலாம் இருக்குமா?
அதுல
யார் முள் எடுத்து தருவா எனக்கு?
நீங்க தான் இருக்கணும்.
ம்
எல்லா படிப்பீங்களும் புள்ளைய தான் சாப்பிடுவாங்க.
ம்.
எடுத்துட்டு போய் சார் உனக்கு அம்மா அள்ளி தரட்டா?
இது என்ன மீன்?
வேணாம், சித்திக்கு ஒரு குட்டி மீன், மீன்
கறி பொடி. நீ எங்க வரா?
சித்திக்கு மீன் வைக்காம இருக்கு.
நீ அங்க விடு.
ஒரு மீன் எடுத்து கொடுக்கலாமா?
ஆ
இது கரிஞ்ச மீன்.
சித்திக்கு ஒரு குட்டி ரெண்டு மீன் எடுத்து கொடுக்கலாம்.
ம், வெரி குட்.
ரெண்டு மீன்
சரி உனக்கு அள்ளி தரட்டா? கொண்டா.
வேணாம், நானும் சாப்பிட்டேன். எனக்கு வேணாம்,
எனக்கு என்ன மீன் குழம்பு வேணும்?
முட்டை வேண்டாமா? சாப்பிடு. முட்டை சாப்பிட்டா இன்னும் ஸ்ட்ராங் ஆகலாம்.
வேணாம்.
சரி, உள்ள போட்டு சேர்த்தா சாப்பிடு. உனக்கு அந்த என்ன குழம்பு வேணும்? மீன் குழம்பு தண்ணி ஊற்று.
மீன் குழம்பா வேணும்?
ஆமாம்.
ஆ,
இதான் வேணும். கொஞ்சம் ரைஸ் வேணும்,
நீ சா ரைஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்துக்கோ.
கொஞ்சம் ரைஸ்.
ஆ, என்ன குழம்பு வேணும்?
ம்,
ஆ, மீன் குழம்பு வேணுமா முட்டை குழம்பு வேணுமா?
முட்டை குழம்பு.
இது மீன் குழம்பு, அதுதான் முட்டை குழம்பு.
இதான் நிறைய
பக்கத்தில் வச்சுக்கோ, பக்கத்தில் வச்சுக்கோ. ஆ, நிறையெல்லாம் ஊற்றுனா நீ காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்ட.
நிறையா கொஞ்சோண்டு வச்சுட்டேன்.
ஆ சரி போதும். மீன் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றணுமா?
எனக்கு வேண்டாம், எனக்கு காரமாக இருக்கும். போதும் போதும் போதும், வேண்டாம், விளையாடக்கூடாது குழம்புல.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்துக்கிடுவோண்ணே.
ஓகே.
ஆ சரி, எனக்கும் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த
உனக்கும் எனக்கு சிக்கன் என்னன்னா டூ மீன் இருக்குல்ல, டூ மீன்
சிக்கனா?
இது என்ன மீன்?
ஆமாம், மேட்சிங் மேட்சிங்.
பொரிச்ச மீன்.
கொத்து மீன்.
சுடுதா?
இல்லையே, அது ஆடி போயிட்டு.
ஆறிட்டா?
ஆ. இல்ல, நல்ல ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி கலக்கி கலக்கணும்.
ஸ்பூன் வச்சு கலக்கு கலக்குன்னு கலக்கணுமா?
கலக்கிட்டு தான் குழம்பு மாதிரி ஆயிடும்ல. ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிடணும்.
கையை வச்சே சாப்பிடணும். இந்த தாத்தா எவ்வளோ அழகா சாப்பிட்றாங்க பாரு.
இல்ல, ஏங்க மாமா தண்ணி பிடிக்க?
தண்ணி போ போதும்ல.
கொஞ்சோண்டு பிடிச்சிக்கோ போதும்.
ம்.
யாரு அண்ணன் என்ன செய்யறான்?
விஷ்வா குட்டி எங்கள் எல்லார் கூடயுமே நல்லா அட்டாச் ஆகிட்டான்.
அண்ணன் என்ன செய்யறான்? யாரு? விஸ்வா குட்டியா?
ஈவினிங்காக விஷ்வா குட்டியை கூப்பிட்டு மாடியில் வாக்கிங் போயிட்டு அப்படியே ட்ரெஸ் எல்லாமே அங்கேயே வச்சு வாஷ் பண்ணிட்டோம்.
விஸ்வா குட்டியா அங்க இருக்காங்க.
கொண்டு வந்த பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். இன்னைக்கு எங்கேயுமே வெளியில் போகல. இன்னைக்கு ஃபுல் டேயும் rest day தான். குட்டி தம்பியை பார்த்துட்டு இங்கே வீட்டில் இருந்தாச்சு. நாளைக்கு தான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போகணுன்னு ஒரு பிளான். அதெல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
அந்த பால் எடுக்கணுமா? யார் ஃபர்ஸ்ட் எடுக்கான்னு பாப்போமா? Ready steady go. அண்ணன் ஓடிட்டான், அண்ணன் ஓடிட்டான். என்ன ஃபர்ஸ்டா ஓடிட்டானே.
உட்காந்துருப்பான். வண்டி தள்ளிட்டே போனா அவன் ஜாலியாக உட்காந்துருப்பான். ஆடே இல்லை, அந்த பிள்ளை
என்னம்மா அண்ணன் தள்ளுறானா?
கிட்ட ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு செய்யற மாதிரி பானை வாங்க சொன்னேன்.
சர்வா எங்கே ஒளிஞ்சிருக்கான்? எங்கேயும் இல்லையா? இங்கே தானே சவுண்டு வருது. அப்போ இங்கே தானே இருப்பான். இந்த இங்கே தான் சவுண்டு வருது, சர்வா சவுண்டு. சர்வா எங்கே?
எங்கேயும் இல்ல.
இந்த சவுண்டு வருதே. இந்த இருக்கான் பாரு சர்வா, இந்த கிடக்கான் பாரு, மொட்டை மட்டை.
நாலு அடுப்புல ஒன்று இருக்கணும்.
நாலு அடுப்பு எங்கேயும் பார்க்கல.
இன்னொரு கல் இருந்ததுன்னா அதுலயே வச்சிடணும். என்ன சொல்லி கொண்டு தோசை எப்படி ஹோட்டல் மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
ம்
அடுத்த சர்வர் தான் கொண்டு போக இன்னொரு தட்டு கொண்டு போய் யாருக்கும் சாப்பிட சொல்லலாம். இந்த இன்னொரு தட்டு வச்சா
அதே இந்த மூடி பெருசா இருக்கு. இந்த டப்பா சில்வர் டப்பா உள்ளதா?
என்ன சொல்ல? ஆ ஆ எதுமா மூடியா?
டின்னருக்கு ஹோட்டலில் ஃபுட்டு ரெடி ஆகுற மாதிரி நாலு கல்லை வச்சு ஆளுக்கு ஒரு ஒரு தோசையை அப்படியே ஊற்றிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் வீட்டிலேயே சிங்கை விட மாட்டாங்க.
என்ன விளையாடன்னு யோசிக்கிறீங்களா?
இங்கே வந்ததும் சிங்கை ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் நல்லா கழுவி கவுத்திட்டாங்க.
என்ன இட்லி இருக்குது, தோசை இருக்குது, சட்னி இருக்குது.
முட்டை குழம்பு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது.
இதோட கண்டினியூஷன் வீடியோ நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.